ஆதியாகமும் பதினோராம் அதிகாரம் பூமியெங்கும் ஒரே பாஷையும் ஒரே விதமான பேச்சும் இருந்தது ஜனங்கள் கிழக்கே இருந்து பிரயாணம் பண்ணுகையில் சினையார் தேசத்திலே சமபூமியை கண்டு அங்கே குடியிருந்தார்கள் அப்பொழுது அவர்கள் நாம் செங்கல் அறுத்து அதை நன்றாய் சுடுவோம் வாருங்கள் என்று ஒருவரோடொருவர் பேசிக்கொண்டார்கள் கல்லுக்கு பதிலாக செங்கலும் சாந்துக்கு பதிலாக நிலக்கீலும் அவர்களுக்கு இருந்தது பின்னும் அவர்கள் நாம் பூமியின் மீதெங்கும் சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அலாவும் சிகரம் உள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள் மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார் அப்பொழுது கர்த்தர் இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள் அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள் இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள் நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றொருவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறு ஆக்குவோம் என்றார் அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி பண்ணினார் அப்பொழுது நகரம் கட்டுகிறதை விட்டுவிட்டார்கள் பூமியெங்கும் வழங்கின பாஷையை கர்த்தர் அவ்விடத்தில் தாறுமாறாக்கினபடியால் அதன் பேர் பாபேல் எனப்பட்டது கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி பண்ணினார் சேமுடைய வம்ச வரலாறு ஜலப்பிரளயம் உண்டான இரண்டு வருஷத்திற்கு பின்பு சேம் நூறு வயதான போது அர்பக் பெற்றான் குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சாலாவை போது பின் அர்பக்சாத் நானூற்று மூன்று வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் சாலா முப்பது வயதான போது ஏபேரை பெற்றான் ஏபேரை பெற்ற பின் சாலா நானூற்று மூன்று வருஷம் உயிரோடு இருந்து குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ஏபேர் முப்பத்தி நாலு வயதான போது பேலேகை பெற்றான் பேலேகை பெற்ற பின் ஏபேர் நானூற்று முப்பது வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் பேலேகு முப்பது வயதான போது ரெகுவை பெற்றான் ரெகுவை பெற்ற பின் பேலேகு இருநூற்றொன்பது வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் ரெகு முப்பத்தி ரெண்டு வயதான போது செருகை பெற்றான் செருகை பெற்ற பின் ரெகு இருநூற்றி வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் செருகு முப்பது வயதான போது நாகோரை பெற்றான் நாகோரை பெற்ற பின் செருகு இருநூறு வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் நாகோர் இருபத்தொன்பது வயதான போது தேராகை பெற்றான் தேராகை பெற்ற பின் நாகோர் நூற்று பத்தொன்பது வருஷம் உயிரோடு குமாரரையும் குமாரத்திகளையும் பெற்றான் தேராகு எழுபது வயதான போது ஆபராம் நாகோர் ஆரான் என்பவர்களை பெற்றான் தேராகுடைய வம்ச வரலாறு தேராகு ஆபிரகாம் நாகூர் ஆரான் என்பவர்களை பெற்றான் ஆரான் லோத்தை பெற்றான் ஆரான் தன் ஜன்ம பூமியாகிய ஊர் என்கிற கல்தேர் தேசத்து பட்டணத்திலே தன் தகப்பனாகிய தேரேகு தேராகு மறிக்கும் முன்னே மறித்தான் ஆபிரகாமும் நாகோரும் தங்களுக்கு பெண் கொண்டார்கள் ஆப்ராமுடைய மனைவிக்கு சாராய் என்று பெயர் நாகோருடைய மனைவிக்கு மில்கால் என்று பெயர் இவள் ஆரானுடைய குமாரத்தி அந்த ஆரான் மில்காலுக்கும் இஸ்காலுக்கும் தகப்பன் சாராய்க்கு பிள்ளை இல்லை மலடியாயிருந்தாள் தேராகு தன் குமாரனாகிய ஆபிராமையும் ஆரானுடைய குமாரனும் தன் பேரனுமாயிருந்த லோத்தையும் தன் குமாரன் ஆபராமுடைய மனைவியாகிய தன் மருமகள் சாராயையும் அழைத்துக் கொண்டு அவர்களுடனே ஊர் என்கிற கல்தேயருடைய பட்டணத்தை விட்டு கானான் தேசத்துக்கு போக புறப்பட்டான் அவர்கள் ஆரான் மட்டும் வந்தபோது அங்கே இருந்து விட்டார்கள் தேராகுடைய ஆயுசு நாட்கள் இருநூற்றி வருஷம் தேராகு ஆரானிலே மறித்தான் ஆதியாகவும் பனிரெண்டாம் அதிகாரம் கர்த்தர் ஆபிராமை நோக்கி நீ உன் தேசத்தையும் உன் தகப்பனுடைய தேசத்துக்கு பேரை பெருமைப்படுத்துவேன் நீ ஆஸ்ரவாதமாய் இருப்பாய் உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களே ஆசீர்வதிப்பேன் உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார் கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான் லோத்தும் அவனோடே கூட போனான் ஆபராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது வயதுள்ளவனா இருந்தான் ஆபராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத் எல்லாவற்றையும் ஆரானிலே சகோதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள் ஆபராம் அந்த தேசத்தில் சுற்றித் திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான் அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள் கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார் அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபிடத்தை கட்டினான் பின்பு அவன் அவ்விடம் பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபிடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான் அதன்பின் பின் ஆபராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான் அத் பஞ்சம் உண்டாயிற்று தேசத்திலே பஞ்சம் கொடிதாய் இருந்தபடியால் ஆபராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான் அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன் எகிப்தியர் உன்னை காணும் போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றான் ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிகுந்த அழகுள்ளவள் என்று கண்டார்கள் பார்வனுடைய பிரபுக்களும் அவளைக் கண்டு பார்வனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள் அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வனுடைய அரமனைக்கு கொண்டு போகப்பட்டாள் அவள் நிமித்தம் அவன் ஆபிரஹாமுக்கு தயை பாராட்டினான் அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரரும் வேலைக்காரிகளும் கோளிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது ஆபிராமுடைய மனைவியாகிய சாராளின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகா வாதைகளால் வாதித்தார் அப்பொழுது பார்வோன் ஆபிராமை அழைத்து நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய் இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாமற் போனதென்ன இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன இவளை நான் எனக்கு மனைவியாகக் கொண்டிருப்பேனே இதோ உன் மனைவி இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான் பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான் அவர்கள் அவனையும் அவன் மனைவியையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பி விட்டார்கள்